ஆழியா செல்லம், இன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் போலாமா?
ம், அங்க நேத்தே கூட்டிட்டு போயிருக்கணும். இன்னைக்கு எனக்கு ஸ்கூல் இருக்கு, நான் வரல.
மா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவ் போட்டுடலாம்.
ம், அப்ப பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்ல என்ன தானே திட்டுவாங்க?
ஆழியா இங்க பார், இன்னைக்கு லீவ் போடுறோம், நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போறோம். மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நிஜமா தான் சொல்றீங்களா?
ஆமா அம்மே, இன்னைக்கு நம்ம ஃபுல் டே அவுட்டிங் போறோம். எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு நைட்டு ரெஸ்டாரண்ட் போயிட்டு சாப்பிட்டு தான் வீட்டுக்கு வரோம்.
அதுவும் உனக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட்ல.
ஹையா ஜாலி.
எப்படி
உள்ள செம்மையா குளிருதுல?
ஆழியா, பார்த்து விளையாடு, விழுந்துட போற.
செம்ம. சரி, ஆழியா பாட்டுக்கிட்டு உள்ள போய் ஏதாவது ஆர்டர் பண்ணிட போறா. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆ,
இவ்வளோ பிளான் பண்ண தெரிஞ்ச எனக்கு இதை பிளான் பண்ண தெரியாதா? அதான் லஞ்ச்லேயே உங்களுக்கு ஃபோன் பண்ணி டேபிளை புக் பண்ணி மூணு பேர் வரோம், என்ன மெனு, எவ்வளோ பட்ஜெட்னு பக்காவாக சொல்லிட்டேன். நாம எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட தரமாட்டாங்க. நல்ல ஆளுங்க. ஓகே, ஆல் பிளான்டு.
செம்ம சூப்பர். சரி
ஆ ஆ நம்ம நம்பர் தான். அழியா வா,
ஆழியா வாடா போலாம்.
ஹை வாங்க.
ஏய் செம்மையா இருக்குப்பா.
நம்ம பொண்ணு சாய்ஸ் ஆச்சே, வா. செமையா இருக்குல்ல?
அப்பா, நீங்க சொன்ன மாதிரி என் பர்த்டே பார்ட்டியும் இங்கே செலிப்ரேட் பண்ணலாம்பா.
ம், கண்டிப்பாக பண்ணலாம்.
பண்ணிடலாம்.
மெனு கார்டெலாம் வேணாம் பிரதர், நம்ம வேற சாப்பாடு சொல்லிட்டோம் அழியா.
அப்பா, நான் இங்க வந்ததே இந்த மெனு கார்டை பார்க்க தான்ப்பா. இந்த மெனுல இருக்கிறத சாப்பிட ஆர்டர் பண்ணுறதுக்கு தான்.
நம்ம பிளான்ல இந்த பிளான் இல்லையே.
ம்,
இல்ல இங்கே வையேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கலாம். அட வெய்யுமா, கம்மியா பார்க்கணும், கம்மியா பார்க்கணும், கம்மியா பார்க்கணும். ஆழியா இதுவும் பாருமா.
இல்ல, எனக்கு இதுதான் வேணும்.
எது? ஒரு ஆளுக்கு எட்நூத்தி பத்து ரூபாயா?
அதெல்லாம் வேணாடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. ம்,
ஹலோ, ஆ சொல்லுங்க பிரதர்.
ஃபோன். சரி போ போ.
குடு வந்துடுறேன். ஏய், எதுவும் ஆர்டர் பண்ணல?
எதுவும் பண்ணலையாவா?
ஆ
அங்க கேளு.
அப்பா.
ஆ ஆ ஆ அழியா, எல்லா டேபிளுக்கும் சேர்த்து நீ ஆர்டர் பண்ணிருக்கியா?
ம்
ஹே, மூணு பேருக்கு மட்டும்தானே சொன்னானு.
ம் <laughs>
டெக்ஸ்ட் புக்கை கூட படிக்க மாட்டா, மெனு புக்கை ஃபுல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டா.
அப்பா சாப்பிடல?
ம், நீ சாப்பிடுமா?
அம்மா நீங்க?
நீயே சாப்பிடுமா, பார்த்தோன்னே வயிறு ரொம்பிச்சு.
ம்
அம்மா.
இது என்னதுப்பா?
ஆ பாஸ்தா.
நீங்க போட்ட பிளான் எல்லாம் வேஸ்டா?
கணக்குல இருக்கும், சாப்பிடு.
என்ன நீ இது ரெண்டுத்தையும் மாத்தி மாத்தி சாப்பிட்டுட்டு இருக்க?
அம்மா என் வயித்துக்குள்ள தானே போகுது, நீங்க சாப்பிடுங்க.
ம், நல்லா இருக்குல்ல?
சூப்பராக தான் இருக்கு.
அம்மா அம்மா.
ம் நல்லா இருக்கு.
ம் அப்பா போங்கப்பா.
நல்லா இருக்கா? எனக்கு கொஞ்சம் கூட.
ம் ம் பா.
சாப்பாடுலாம் நல்லா இருந்ததுல?
ம் செம்ம சாப்பாடு.
ஆஹா,
ம்
எவ்வளோ செலவாயிருக்கு தெரியுமா?
நாலாயிரம் ரூபா செலவாயிருக்கு. இந்த நல்ல சாப்பாடுக்கு நாலாயிரம் ரூபா ஓகே தான். ஆழியா சரியாக செலக்ட் பண்ண சாப்பாடை.
என்ன அப்படியே நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடு, ஒன்றும் என் சமையல் அளவுக்குலாம் இல்லை.
ஏய், உன் சமையல் அளவுக்கு இல்லைன்றதுனால தான் அது நல்ல சாப்பாடு. ஆ நாலாயிரம் ரூபாய் இங்கே இத்தோட முடிஞ்சதாவே இருக்கட்டும். அங்கே போயிருந்தா பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கணும். இன்னைக்கு ஒன் டேல நாலாயிரம் ரூபா தானே செலவாயிருக்கே. Don't worry, வீட்டுக்கு போகிறோம், நிம்மதியாக தூங்குறோம், அவ்வளோதான். வா.
என்னமோ.